ஒரு பையன் வேகமா போனான் பைக்ல, வெளியில இருந்தேன், அவனை பார்த்துட்டேன், ஏன் இவ்வளவு வேகமா போறான்? அடுத்த நாள் காலேஜுக்கு வந்தவன கூப்பிட்டு கேட்டேன், ஏன் வேகமா போன பைக்ல? அந்த பையன் சொன்னான், எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் வேகமா போனான், அவனை முந்தணும்னு போனேன், அதை தவிர வேற எதுவும் கிடையாது. உடனே நான் கேட்டேன், அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் போனான் பாத்தியா இல்லையான்னு. சார் ஏன் இதே வேகமா போற பைக்கு எனக்கு முன்னாடி அவன், அவனுக்கு முன்னாடி அவன் யாரு சார் நான் பார்க்கலையேன்னா. அதான் இஸ்ராயல்னு சொன்னேன். இஸ்ராயல அந்த பயலை காலி பண்றதுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு வேகமா. நீ ஏன்டா போற, நீ வாழ வேண்டிய புள்ளடா, இங்க இருக்கணும், படிக்கணும், இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கு. அவன் பின்னாடி இஸ்ராயலுக்கு பின்னாடி உனக்கு என்ன? சகோதரர்களே, எங்க பிள்ளைகளுக்கு உயிரின் அருமை தெரியவில்லை. பெருமானார் சொன்னாங்க, அத்தா நீ வாழணும்னாங்க, நீ இருக்கணும்னாங்க. ஹிஃபாதத்துன் நஃப்ஸ். இந்த உலகத்தில் முக்கியமான விஷயம் பெருமானார் வந்து சொன்னது, இந்த உலகத்துல நீங்க இருக்கணும். அந்த இருக்கிறத எதெல்லாம் கெடுக்குமோ, your existence needed அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய இருப்பு தான் இந்த உலகத்தில், நீ வாழணும் இந்த உலகத்தில். முதல் செய்தி தாய்மார்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள். நம்ம சொல்ற எந்த பேச்சையும் கேட்கிற லெவல்ல இன்னைக்கு பிள்ளைகள் இல்லை. எங்க பெருமானார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை உண்டு. எங்க அல்லாஹ் சொன்னா சொல்லுங்க, அது அவனிடத்தில் கேட்கிறதோ இல்லையோ, அவன் இதயத்தில் அது கேட்கும்.